மனிதன் கற்றுக்கொள்ள வேண்டிய சாணக்கியர் கூறும் இருபத்தி ஓரு விஷயங்கள். சிங்கத்திடமிருந்து ஒன்றையும், கொக்கிடம் இருந்து இரண்டையும், கழுதையிடமிருந்து மூன்றையும், கோழியிடமிருந்து நான்கையும், காக்கையிடமிருந்து ஐந்தையும், நாயிடமிருந்து ஆறையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். சிங்கம் எந்த ஒரு விஷயத்தையும் உடனடியாக செய்யாது. நன்கு ஆலோசனை செய்த பின்பு முழு மனதுடன் உறுதியாக செயல்படும். கொக்கு ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் வரை காத்திருக்கும். அதேபோல அறிவாளி ஒரு காரியத்தை செய்வதற்கு முன் காலம், இடம், தன் ஆற்றல் கூடும் வரை காத்திருந்து செய்வான். கழுதையானது களைப்புற்றாலும் தன் வேலையை தொடர்ந்து செய்யும். வெயில், மழை என்று பாராமல் உழைக்கும். தன்னுடைய உரிமையாளருக்கு கட்டுப்பட்டு இருக்கும் குணம் ஆகிய மூன்றும் நாம் கழுதையிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயமாகும். விடியற்காலை எழுதல், தைரியமாக சண்டையிடுதல், அவரவருக்கு தேவையானதை பிரித்து கொடுத்தல், தனக்கு தேவையானதை தானே தேடி உழைத்து சம்பாதித்தல் ஆகிய நான்கும் சேவலிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய நல்ல விஷயமாகும். இரவில் மனைவியுடன் சேர்ந்து இருத்தல், தேவையான பொருட்களை சேமித்து வைத்தல், யாரையும் எளிதில் நம்பாமல் இருத்தல், தைரியம், எச்சரிக்கை உணர்வு ஆகிய ஐந்தும் காக்கையிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். கிடைப்பதை உண்டு திருப்தி அடைதல், உணவு கிடைக்காத நேரத்தில் பட்டினி இருத்தல், நன்றாக பசி இருந்தும் கட்டளை வரும் வரை காத்திருத்தல், நல்ல தூக்கத்தில் இருந்தாலும் உடனடியாக எழுந்து செயல்படுதல், உரிமையாளருக்கு விசுவாசமாக இருத்தல், தன்னை விடவும் உருவத்தில் பெரிய மிருகமாக இருந்தாலும் தைரியமாக எதிர்த்தல் ஆகிய ஆறு குணங்களை நாயிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். யார் ஒருவர் இந்த இருபத்தோரு விஷயங்களை கடைபிடிக்கிறாரோ அவர் எதிலும் வெற்றி அடைவார். எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றியாகும். இது சாணக்கிய நீதி சொல்லும் ரகசியம். இது போன்ற பயனுள்ள வீடியோவை உடனுக்குடன் காண்பதற்கு லைக் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.